நாலு அஞ்சு ஆறு ஏழு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருப்பழனி சுவாமிமலைக்கான பாடல் பதம் பிரித்து பாடுதல். சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலந் துஞ்சித் திரியாதே கந்தனென்று என்றுற்றுனை நாளும் கண்டு கொண்டு அன்புற் றிடுவேனோ தந்தியின் கொம்பைப் புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங் கண்டிக் கதிர்வேலா தென்பரங் குன்றிற் பெருமாளே. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி இருபோது ணைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே பரிபாலனஞ் செய்து அருள்வோனே பரமே சுரன்றன் அருள்பாலா அரிகேசவன்றன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைப்பாளர் மலசலசு வாச சஞ்ச லமதாலென் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணி சேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. காமியத்து அழுந்தி இளையாதே காலர்கைப் படிந்து மடியாதே ஓமெழுத்தில் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமேய் கனிந்த சுகலீலா சூரனைக் கடிந்த கதிர்வேலா ஏமவெற் புயர்ந்த மயில்வீரா ஏரகத் தமர்ந்த பெருமாளே.